ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
எருதைப் போலவே நாமும் பிறர்க்கென உழைத்து ஓய்ந்து தேய்ந்து சிரமப்படுகின்றோம். அந்திம காலத்தில் எழுந்திருக்க முடியாமல் போய்விடுகிறது. அப்போது என்ன சிரமப்படுகிறோம் என்று சாஸ்திரம் சொல்கிறது பாருங்கள். வயதான காலம், உட்கார முடியவில்லை, எழுந்திருக்க முடியவில்லை, மூச்சு வாங்குகிறது, கண் தெரியவில்லை, இன்னொருத்தருடைய தயவிலே எப்போதும் இருக்க வேண்டியதாகி இருக்கிறது. இந்த மாதிரி இந்த நிலை ஏற்பட்டு போய்விடுகிறது. ஆதிசங்கர பகவத் பாதால் சொல்கிறார், எல்லாம் இவரை விட்டு போய்விடுகிறது, ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் போக மாட்டேன் என்கிறது ஆசை. இந்த அந்திம காலத்திலேயும் சிரமப்படுத்துகிறதே. உடல் கூனி கேள்விக்குறி போல் போய்விடும். அந்த மாதிரி நிலை ஏற்படுகிறது. அதுவே கஷ்டம்தான். இன்னொரு கஷ்டம் பாருங்கள். அந்திம காலத்தில் பத்தினி கூட இருக்க வேண்டும். ஆனால் பத்தினியும் இழந்து விட்டவர் கதி என்ன? இது இன்னமும் கஷ்டமான நிலை. கல்யாணத்திலே பாணி கிரகத்திலே இதற்கு முன்னால் வருகிற சப்தபதி மந்திரத்தில் இந்த இளமையிலே உன்னை கைப்பிடித்தேன், பிடித்த இந்த கையை எழுந்திருக்க முடியாமல் துண்டு கிழம் ஆனாலும் நான் விடமாட்டேன், ஜீவிதாந்தம் நீயும் நானும் அப்படியே இருக்க வேண்டும் என்று அமைந்திருக்கிறது. ஆகவே அந்திம காலத்தில் பத்தினியை இழந்து தவிப்பது இருக்கிறதே, அந்த சிரமத்தை சொல்லி முடியாது. என்ன சிரமத்தைப்படுவார் அவர்? அடுத்ததை சொல்கிறது சாஸ்திரம். எல்லாவற்றிற்கும் பிள்ளைகளிடத்திலேயே கேட்க வேண்டும். ஒரு தடவை கேட்டால் கொடுப்பார்கள், மறு தடவை கேட்டால் என்ன நினைப்பார்களோ என்று தயக்கம் வரும். பத்தினியும் இல்லை, உடம்பும் ஒத்துழைக்க மாட்டேன் என்கின்றது. மருமகள் ஏசுகிறாள். அந்த நச்சு பேச்சுகளை தாங்கவே முடியவில்லை. இப்படி விரிந்து கொண்டே போகிறது. இப்படி விவரித்து கொண்டே வருகிற சாஸ்திரம் கடைசியாக சொல்கிறது, இப்படி ஜீவித்து கொண்டிருப்பதை விட போய் சேர்ந்து விடுவதே நல்லது. அந்த மாதிரி ஒரு நிலை, இப்படிப்பட்ட நிலையை அடையலாமா? அந்த மாதிரி நிலையை அடைந்தாலாவது விவேகம் வரவேண்டாமா? அப்போதாவது கிருஷ்ணா ராமா கோவிந்தா என்று சொல்லக்கூடாதா? சொல்ல மாட்டார். அந்த சமயத்திலேயும் விவேகம் வருவதில்லை. சாமானிய விஷயத்திலேயே பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகையினாலே அந்திம காலம் என்பது ரொம்ப சிரமம். அதையெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு காலம் வரும் என்று நினைத்து பார்க்க வேண்டும். அந்த மாதிரி நிலையில் பகவான் நம்மை வைக்கக்கூடாது என்பதையும் நினைத்து பார்க்க வேண்டும். அதற்கு நாம் என்ன பண்ண வேண்டும் என்பதை இப்போதே நிர்ணயம் பண்ணிக்கொள்ள வேண்டும்.
நமது நரம்புகளெல்லாம் நன்கு முறுக்கேறி மிடுக்குடன் இருக்கையிலேயே நிர்ணயம் பண்ணிக்கொள்ள வேண்டும். எல்லாம் போன பிற்பாடு என்ன பண்ணுவது? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைக்க வேண்டும். பிறர்க்கே உழைத்து என்பதில் இன்னொரு அர்த்தம் இருக்கிறது. பிறர் என்பது பந்து மித்திரர்களை குறிக்கிறது போலவே தான், அல்லாத தன் சரீரத்துக்கே குறிக்கும். இந்த சரீரம் நாமல்லவே, ஆத்மாதானே நாம். சரீரம் வெறும் உபகரணம். நாம் உயர்ந்து மேலே போய் உத்தம கதியை அடைவதற்காக இந்த கர்ணங்களே பர்ணங்களையெல்லாம் பரமாத்மா நமக்கு கொடுத்திருக்கின்றான். இதை போய் நாம் சாஸ்வதம் என்று நினைக்கலாமா? மாமிசத்தாலும் இரத்தத்தாலும் பிசைந்து கடையப்பட்ட சுவர் இது. இது நிற்பதற்கு உள்ளுக்குள்ளே ஸ்தூபங்கள், எலும்புக்கூடு, அதற்கு மேல் கூரை வேயப்பட்டிருக்கிறது. ரோமங்களைக் கொண்டு அதற்கப்புறம் வாஸ்து சாஸ்திர ரீதியான நவத்வாரங்கள். பெரியாழ்வார் இதை உடலை பெரிய பட்டினம் என்று சொல்கிறார். இந்த நகரத்துக்கு 9 வாயிற்படிகள் பரமாத்மா வைத்திருக்கிறான். இந்த வீட்டை நமக்கு கட்டி கொடுத்து க்ஷேத்ரஞ்சன் என்று சொல்லக்கூடிய ஆத்மாவை கொண்டு வந்து இந்த வீட்டிலே உட்கார வைக்கின்றான். கிரகப்பிரவேச சுப முகூர்த்தம் வந்து உள்ளே உட்கார்ந்ததும் இது ஒரு தடவை உடலை பார்க்கிறது. பார்த்த உடனே இதுதான் சாஸ்வதம், இதுதான் நம்மை ரட்சிக்கிறது என்று அந்த சரீரத்துக்கே உழைக்கிறது. ஒரு நாள் ஒவ்வொன்றாக குறைய ஆரம்பிக்கிறது. சரீரத்திலே இருப்பது ஒவ்வொன்றும் சொன்ன வார்த்தை கேட்காமல் வேறான திக்கிலே போகவே இது நமக்கு சாஸ்வதம் இல்லை என்று தெரிந்து போகிறது. அப்போது வந்து திருவடியை அடைந்தேன் என்று விழுகிறான். பகவானுடைய காருண்யத்தை பாருங்கள். நன்றாய் இருக்கும்போது வரவில்லை, எல்லாம் போய்விட்ட பிறகு இப்போது உன்னிடத்தில் வந்தேன் என்று சொன்னால் அவன் இப்போதாவது வந்தாயே என்று ஏற்றுக்கொள்கிறான். ஏன் முந்தா நாள் வரவில்லை, ஏன் நேற்று வரவில்லை, ஏன் முன்பே வரவில்லை என்று அவன் கேட்க மாட்டான். வந்ததை கொண்டாடி அனுகிரகம் பண்ணுகின்றான். இந்த குழந்தை நம்மிடத்தில் வந்ததே என்று அனுகிரகம் பண்ணுகின்றான். அதனால நினைத்து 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 வருந்த வேண்டாம், பச்சாதாபப்பட வேண்டும், கண்ணீர் விட்டு கதற வேண்டும். கண்களிலிருந்து விழக்கூடிய நீரை கைகளால் இறைத்து வாரி வாரி விட வேண்டும். இதுதான் நிர்வேதம். அந்த நிர்வேதம் யாருக்கு வரும்? விவேகமுடையவனுக்குத்தான் வரும். விவேகமுடையவனுக்குத்தான் நிர்வேதம் வருமே ஒழிய அவிவேகிகளுக்கு வருமா? ஆகவே விவேகம் என்கின்ற முதல் படிக்கட்டை ஏறினால்தான் நிர்வேதம் என்ற இரண்டாவது படிக்கட்டை ஏற முடியும். விவேகம் வரவில்லையானால் நிர்வேதம் வராது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.